என் அன்பான kumari manthiriga Jothi நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் இனிய வணக்கம். நண்பர்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நபர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் வீடியோவை. நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு என்ன பார்த்தீங்கன்னா, சக்கம்மாள் உபாசனை பூஜை முறை மட்டும் மந்திரம், சரிங்களா? அது எப்படி பூஜை பண்ணணும், எப்படி மந்திரம் உச்சாடனம் போடணும் அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். சரி, இந்த ஜக்கம்மாள் உபாசனையை வச்சு நம்ம என்னென்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நிறைய காரியங்கள் பண்ணலாம். நிறைய காரியம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதில் பதினெட்டு கருப்பு மார்கள் உண்டு. இந்த கருப்பு மார்கள் அவ்வளோத்தையும் வச்சு எந்த ஒரு மாதிரிப்பட்ட முடக்கு வேலை, இல்லை எவனாவது ஒருத்தன் ஏவி விட்டது, இல்லை பேய் பிள்ளை பில்லி சூனியத்தினால் பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு இதை வச்சு வைக்கவும் செய்வாங்க. ஆனால் அந்த விஷயங்கள் நீங்கள் பண்ணக்கூடாது, சரிங்களா? என்றைக்குமே ஒரு நல்ல விஷயத்துக்காக மட்டும்தான் பயன்படுத்தணும். இந்த மோகினிமார்கள் மோகினிமார்கள் இருபத்தெட்டு பேரும் வந்து இவங்களுக்குள்ளே இருப்பாங்க. இந்த மோகினிமார்களை வச்சு நிறைய காரியங்கள் பண்ணலாம், சரிங்களா? எப்படி சொல்கிறாங்க, ஒவ்வொரு மோகினியும் ஒவ்வொரு விஷயத்துக்கு பயன்படும். அவ்வளோ விஷயங்களும் ஒரே இதுக்குள்ளே இருக்குது, சரிங்களா? அந்த பெண் விஷயத்துக்கெல்லாம் நம்ம சில மோகினிகளை போட்டு நம்ம நிறைய விஷயங்கள் பண்ண வேண்டியிருக்கும். இதெல்லாம் ரொம்ப எளிமையாக உபாசனை கைக்குள்ளே இருந்துன்னா ரொம்ப எளிமையாக நடக்கும். ஒரு செயல் நீங்கள் பண்ணுறீங்கனாலும் அந்த செயல் வந்து உடனே நடக்கும். ஆனால் இந்த உபாசனை எப்படி வந்து எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ஏற்கனவே நீங்கள் வந்து ஒரு உபாசனை தெய்வத்தை வச்சு உபாசனை பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அந்த தெய்வத்துக்கிட்ட அனுமதி வாங்கிட்டு தான் இந்த விஷயத்த பண்ணணும், சரிங்களா? அப்போ அப்படி தான் நீங்கள் உபாசனை எடுக்கணும், சரியா? அதே மாதிரி நீங்கள் என்னென்ன காரியம் நீங்கள் நினைச்சி நீங்கள் இதாக்குறீங்களோ அந்த காரியம் அப்படி ஒரு பிசுற தட்டாமல் நடக்கும். என்னென்னா, சில விஷயங்கள் வந்து நம்ம நினைப்போம், அப்படி இப்படின்னு நினைப்போம். அந்த விஷயங்கள் வந்து சில இடத்துல குமைச்சலாயிரும், நடக்காம ஆயிரும். இல்லைன்னா ஏதாவது ஒரு தடங்கள் ஏற்பட்டுரும். இல்லைன்னா ஏதாவது ஒரு இடத்துல பண்ண முடியாத அளவுக்கு ஒரு ஆள் காவல் நிற்கும். இதெல்லாம் வந்து ஈஸியாக உங்களுக்கு காரியங்களை வந்து சாதிக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு என்ன செய்யும், இந்த விஷயங்கள் பண்ணி கொடுக்கும், சரிங்களா? எல்லா விஷயங்களும் இப்போ வந்து ஒரு குறிக்கான விஷயமா இருக்கட்டும், இல்லை உங்கள்கிட்ட ஒரு ஏதோ ஒரு விஷயம் நடக்க போகு அப்படின்னா முன்கூட்டியே வந்து உங்கள்கிட்ட சொல்லதாக இருக்கட்டும், எல்லா விஷயத்துக்குமே பக்காவாக இவங்களை வச்சு பண்ணலாம். நீங்கள் வந்து அந்த தெய்வத்தை எடுக்கணும், இந்த தெய்வத்தை எடுக்கணும் அப்படின்னு எல்லாம் எதுவுமே கிடையாது. இவங்களை வச்சு எல்லா காரியமும் நீங்கள் சாதிக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு விஷயம். சரி, ஆனால் இதை வந்து எப்படி நீங்கள் உபாசனை பண்ணணும், இதை எப்படி நீங்கள் வந்து சித்தியாக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பார்த்துருவோம். இதுக்கு வந்து ஒரு வளர்ப்பிறை செவ்வாய்க்கிழமை கணக்காக்கிடுங்க, சரிங்களா? வளர்ப்பிறை செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு காலையில் ஒரு அஞ்சு மணிக்கு எழும்பிடுங்க. நல்லா சுத்தபத்தமாக குளிங்க. இல்லை புனித நீராட முடியும்னா புனித நீராடுங்க. கடல் குளிக்க முடியும்னா கடல் குளிங்க. இல்லைன்னா கொஞ்சம் உப்பு போட்டு வீட்டிலே பக்கெட்டில் கொஞ்சம் கல் உப்பு போட்டு அழகாக கலக்கி குளிங்க. குளிச்சுக்கிட்டு என்ன செய்யுங்கன்னா, இப்போ இந்த பூஜைக்கான சாதனங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தேங்காய் பழம், அவல் பொரி கடலை, கரும்பு, இளநீர், நல்ல வாசனையான பொருட்கள், பூ, சரிங்களா? இப்படி எல்லாமே எடுத்துக்கிட்டு அழகாக ஒரு வாழை இலை விரிச்சிடுங்க. அந்த இடத்துல விரித்து என்ன செய்யுங்க, இந்த பூஜையை ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு முன்னாடி அந்த வாழை இலை விரிக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் நம்ம ஆல்ரெடி சாணி மொழி போட்டிருப்போம். அந்த இடத்துல வந்து என்ன செய்யுங்க, கல் உப்பு போட்டு அழகாக தெளித்து விடுங்க. மாட்டினுடைய கோமியம் கிடச்சுன்னா கோமியம் அழகாக அந்த இடத்த ஃபுல்லாக தெளித்து விடுங்க. வாசனை மிகுந்த பொருட்களால் அந்த இடத்த ஃபுல்லாகவே நல்லா வாசனையாக வச்சுடுங்க. அதுக்கு பிறகு இந்த பூஜையை வந்து நீங்கள் வந்து என்ன செய்யணும், நைட்டு தான் ஆரம்பிக்கணும். காலையில் நீங்கள் இந்த விஷயங்கள்லாம் பண் காலையில் நீங்கள் குளித்து எடுத்து சுத்தமாகிட்டு இந்த இது அவ்வளோமே நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு நைட்டு ஒரு ஒம்பது மணிக்கு இந்த பூஜை ஆரம்பிங்க. சரிங்களா? நான் ஒம்பது மணிக்கோ இல்லை பத்து மணிக்கோ அது அந்த டைமை கணக்காக்கி கொஞ்சம் ரா ராவிருட்டு அந்த கணக்கு நீங்கள் பூஜையை ஆரம்பிக்கலாம். சரியா? ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப எல்லாத்தையும் கூப்பிட்டு கொண்டு இருத்த வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் தனிமையில் இருக்கிறது ரொம்ப நல்லது. படப்பு வந்து ஒரு அழகாக ஒரு விளக்கு கொளுத்திடுங்க. கிளியாஞ்சட்டியில் கொளுத்தினாலும் சரி தான், இல்லை விளக்கு நான் பெருசாக வச்சுருக்கேன்னா விளக்கு வச்சு கொளுத்திடுங்க. நீங்கள் வந்து ஒரு வெள்ளை வஸ்திரம், புது வஸ்திரம் கட்டணும். புது வஸ்திரம்னா பட்டு சேர்ந்தது. இந்த பழைய இந்த கேரளா நம்பூதிரிமார்கள் அழகாக வந்து கட்டியிருப்பாங்க. கோயிலெல்லாம் பூஜை வைக்கவங்க அழகாக கட்டியிருப்பாங்க, பார்த்துருப்பீங்க. வெள்ளை நிறத்தில் வந்து பட்டு வஸ்திரம்னுட்டு உண்டு. அது வாங்கி நீங்கள் கட்டிடுங்க. புது வஸ்திரமாக இருக்கணும். அது கட்டிட்டு தான் பூஜை பண்ணணும். சரிங்களா? பூஜையை ஆரம்பிச்சுக்கிட்டு நான் வந்து மேலே ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருப்பேன். இந்த எந்திரத்தை எழுதுங்க. ஃபஸ்ட்டு எந்திரம் வந்து பஞ்சலோக தகட்டில் எழுதுங்க. சரிங்களா? இல்லைன்னா செம்பு தகட்டில் நீங்கள் எழுதலாம். சரியா? இந்த ரெண்டு தகட்டிலையும் ஏதாவது ஒரு தகட்டில் நீங்கள் எழுதிடுங்க. எழுதிக்கிட்டு நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை என்ன செய்யுங்கன்னா, ஒரு மேக்சிமம் ஒரு ஒரு லட்சம் உரு போட்டலாம். போட்டோம்னா நல்ல ஒரு சூப்பரான ஒரு பலன் இருக்கும். ஒரு லட்சம் உரு போட முடியல அப்படின்னா ஆயிரத்தெட்டு வச்சு நீங்கள் என்ன செய்யுங்க, டெய்லி பூஜை பண்ண மாதிரி இருக்கும். நீங்கள் எந்திரத்தை இப்போ அந்த இதே மாதிரி பூஜை பண்ணண்டா தனியாக அந்த எந்திரத்தை தனியாக எடுத்து வச்சுக்கிட்டு அந்த எந்திரத்துக்கு டெய்லி வந்து நீங்கள் ஆயிரத்தெட்டு உரு போடுற மாதிரி இருக்கும். இல்லைன்னா ஒரு லட்சம் உரு நீங்கள் ஒரே நாளில் போடுங்க. அதுக்கு முறை நார்மலாக வெள்ளி செவ்வாய் நீங்கள் விளக்கு வைக்கும்போது ஒரு நூற்றி எட்டு உரு போட்டு என்ன செய்யுங்க, இதாக்குங்க. கண்டிப்பாக பலன் கொடுக்கும். இதை வச்சு நம்ம எந்த விஷயமா இருந்தாலும் பண்ணலாம். அந்த பெண் விஷயமெல்லாம் ரொம்ப ஈஸியாக பண்ணலாம். சரிங்களா?
அதே மாதிரி தொழிலுக்கானது, எந்த விஷயம் அந்த மோகன வேலைகள் அவ்வளவுமே பண்ணலாம். எல்லா வேலையும் பர்ஃபெக்டாக வேலை செய்யும். சும்மா அரைக்குறையாட்டெலாம் இருக்காது. நூற்றுக்கு நூறு பர்சன்டேஜ் உங்களுக்கு பலன் கொடுக்குற மாதிரி இருக்கும். சரிங்களா? மந்திரத்தை நான் சொல்கிறேன், மந்திரம் பார்த்துடுங்க, மந்திரத்தை எழுதி வச்சுடுங்க. சரியா? மந்திரம் கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும். ஓம் வையூரி மலையாள பகவதி ஓடிவா, ஏறி எறிந்த மட்டு காய் மட்டு சூளையாடுவாள் வகாரங்கோழி மடங்காவீரி மலையாள பகவதி போடு போடு உடல் கட்டு காமத்தை தூக்கு பதினெட்டு கருப்பையும் இருபத்தி எட்டு மோகினியையும் விடு, என் முகத்தை நான் அவன் முகத்தை சாடு சாடு அஷ்டத்திக்கும் கெட்டு கெட்டு மகேஸ்வரா சுவா மகேஸ்வரா சுவா. இதுதான் மந்திரம். மந்திரம் கொஞ்சம் இதாட்டு தான் இருக்கும். நீங்கள் என்னென்னா அந்த செவ்வாய்க்கிழமை வந்து பகல் நேரத்தில் சும்மா இருக்கக்கூடிய நேரத்தில் இதை கொஞ்சம் அந்த மந்திரத்தை கொஞ்சம் போடுங்க. ஆட்டோமேட்டிக்காக ஒரு இடத்துல இருந்து அமைதியாக இருந்து இந்த மந்திரத்தை நீங்கள் என்ன செய்யுங்க, ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அப்போ உங்களுக்கு வாயில் சரளமாக ஓட ஆரம்பிச்சிடும். சரிங்களா? இது வந்து நாங்கள் ஏதாவது ஒரு ரொம்ப ஒரு முடியாது நிறைய விஷயங்கள் பண்ணி பண்ணி முடியாத காரியத்துக்கு மட்டும்தான் நாங்கள் இதை யூஸ் பண்ணுவோம். நான் இதையும் இன்றைக்கி உங்களுக்கு எல்லா நபர்களுக்கும் கொடுக்கணும் அப்படிங்கிறக்காண்டி கொடுத்துட்டேன். சரிங்களா? பயன்படுத்தி பாருங்கள். ஆனால் வந்து திரும்பியும் சொல்கிறேன், நீங்கள் ஆல்ரெடி ஒரு உபாசனை வச்சுருக்கீங்கன்னா அந்த தெய்வத்திட்ட கேட்காம இதை பண்ணக்கூடாது. அதே மாதிரி நிறைய நபர்கள் கால் பண்ணி மொதல் விஷயம் என்ன கேட்குறீங்கன்னா, அகோரத்துக்குள்ளே உபாசனை கொடுங்க அப்படின்ட்டு கேட்குறீங்க. அகோர தெய்வங்களுடைய உபாசனை கேட்குறீங்க. அகோர தெய்வங்கள் முதல்ல நீங்கள் எடுத்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலையாகும். நண்பர்களே, முதல்ல வந்து ஏதாவது ஒரு சாந்த ஸ்வரூபமான ஒரு தெய்வங்களை வந்து உபாசனை பண்ணி நீங்கள் எடுங்க. அதுக்கு முதல்ல வந்து உங்கள் உடலை நீங்கள் வந்து சரிப்படுத்தணும், பயிற்சி ஆகணும், மனதை வந்து கட்டுப்படுத்த தெரிஞ்சிருக்கணும். மனதில் வந்து எந்த ஒரு இதுவும் இல்லாமல் மனதை வந்து சுத்தமாக வச்சுக்கணும். சரிங்களா? அப்போ தான் நமக்கு வந்து இதாகும். அதே மாதிரி உங்களுடைய நோக்கம் என்னென்னா பிறருக்கு உதவி பண்ணணும் அப்படிங்களுடைய நோக்கமாக இருக்கணுமே தவிர தனக்காண்டி நான் பண்ணணும், எனக்காண்டி ஒரு விஷயம் பண்ணணும்னா அது பலிதமே ஆகாது. இதுதான் ஒரு பெரிய விஷயம். மாந்திரிகர்கள் பார்த்திங்கன்னா பெரிய பெரிய இடத்துக்கு போயிடலாம், ஆனால் வந்து அவங்க வந்து அவங்க தேவையை நிறைவேற்ற முடியாது. இதில் அவங்களுக்குன்னுட்டு ஒரு விஷயத்த பண்ண முடியாது. எவ்வளவோ வந்து ப படிச்சிருப்பாங்க, எவ்வளோ விஷயங்கள் அடுத்தவங்களுக்கு பண்ணி கொடுப்பாங்க, எல்லாருக்கும் பண்ணலாம், ஆனால் அவங்களுக்கு ஒரு விஷயம் பண்ண முடியாது.
சரிங்களா? இப்படி நிறைய விஷயங்கள் இதில் இருக்குது. அதனால் வந்து அடுத்தவங்களுக்கு ஒரு உதவி பண்ணணும், அடுத்தவங்களுக்கு ஒரு இது பண்ணணும், அடுத்தவங்க கஷ்டப்படுறாங்க அப்படிங்கக்கூடிய நல்ல எண்ணத்தில் முதல்ல மனதை வந்து சுத்தமாக வச்சுட்டு நீங்கள் ஒரு விஷயம் பண்ணீங்கன்னா மட்டும்தான் அந்த செயல்பாடுங்கிறது பிரதிபலிப்பு சரியான பிரதிபலிப்பாக இருக்கும், சரியான ஒரு செயல்பாடாக இருக்கும், அது வந்து சக்ஸஸ் ஆகும். இல்லாமல் நீங்கள் வந்து உங்களுடைய மனதை வந்து வேற ஒரு நோக்கத்துக்காக ஏதாவது ஒரு விஷயத்துக்காக நீங்கள் பண்ணீங்கன்னா அது வந்து நேர் ஆப்போசிட்டாக மாறி வந்து உங்களை மட்டும்தான் தாக்கும். இதுதான் உண்மை. நீங்கள் எந்த ஒரு மாந்திரிகரோ யாராவது ஒரு நபர்கிட்ட நீங்கள் போய் கேட்டாலும் இந்த விஷயத்தை அவங்க சொல்லுவாங்க. குருமார்கள் வந்து முதல்ல சொல்லிக் கொடுக்கக்கூடிய விஷயமே இதுதான். சரியா? அதனால் நீங்கள் வந்து உங்களுடைய தேவை என்ன தேவையோ அது வந்து இறைவனிடம் பிரார்த்தனை பண்ணுங்கள். ஆனால் நீங்கள் கற்றுக்கக்கூடிய விஷயம், நீங்கள் உபாசனை பண்ணி நீங்கள் ஒரு விஷயம் பண்ணுறீங்கன்னா அது வந்து அடுத்த ஒரு நபருக்காக, என்ன ஒரு நபருக்காக, ஏன்னா அந்த நபர் வந்து கஷ்டப்படுறான்னா அந்த தெய்வம் வந்து சொல்லலாம், எப்போ இவனுக்கு இதை பண்ணி கொடுனே, அந்த விஷயத்துக்காக நீங்கள் என்ன செய்யலாம், பண்ணிக்கலாம். சரியா நம் நண்பர்களே? வேறு ஏதோ சந்தேகங்கள் இருந்ததுன்னா வாட்ஸ்அப்பில் கேளுங்க. சரியா? நான் அதுக்கு வந்து பதில் கொடுக்குறேன். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ வந்து முழுமையாக பார்க்க பழகலைன்னு நினைக்கிறேன். இன்னும் நம்ம மக்கள் வந்து முழுமையாக ஒரு வீடியோ சரி ஓப்பன் பண்ணிட்டாங்க, ஏன் அதை ஓப்பன் பண்ணனாலே அது நமக்கு தேவைன்னால தான் ஓப்பன் பண்ணுறீங்க. அந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். முழுமையாக பார்த்தா தான் உங்களுக்கு கண்டிப்பாக அதிலேருந்து ஒரு விஷயம் கிடைக்கும். சரியா? இன்னும் நிறைய இருக்குது. நம்ம வந்து நம்மளுடைய அனுபவத்தில் சொல்ல போனோம்னா நிறைய விஷயங்கள் சொல்லலாம். படிப்படியாக சொல்லுவோம். நம்ம எல்லாத்தையும் நம்ம ஒரு கைப்பிடிச்சி தூக்கி கொண்டு போகணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காண்டி தான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். கண்டிப்பாக எல்லாருக்குமே நல்ல விஷயம் நடக்கணும். இறைவனை நானும் பிரார்த்திக்கின்றேன். நன்றி நண்பர்களே.